வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரயான் வந்து சௌந்தர்யா கிட்ட வெளியே போனால் என் கூட டச்சில் இருப்பியா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு சௌந்தர்யா என்ன சொன்னாங்க அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ that living ஏரியாவில் சோஃபாவில் உட்காந்துட்டு ரயான் அண்ட் then Soundarya வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போனதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் வந்து போகுது. அப்போ ரயான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் கூட வெளியே போனால் டச்சில் இருப்பியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு சௌந்தர்யா ஒரு பாஸ் விட்டுட்டு ஆமாம் டச்சில் இருப்பேன் உங்க கூட, மற்றவங்க கூட எப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அண்ட் then மற்றவங்க கூடனா நீ லைக் ஜாக்லின் கூடலாம் பேசுவியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஜாக்லின் இங்கே ஓகே எப்படி இருக்கான்னு தெரியுது, பட் வெளியே போனால் அவங்க வேறு மாதிரி இருப்பாங்கன்னு தோணுது, எனக்கு தெரியல அவங்க கூட நான் டச்சில் இருப்பேனா இல்லையா அப்படின்றத வந்து சௌந்தர்யா வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி டச்சில் இருப்பியா அந்த சென்ஸ் லைக் டெய்லி ஃபோன் பண்ணுறது அந்த மாதிரி நீ பேசுவியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு சௌந்தர்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது, பார்த்தா பேசுவேன், டெய்லி வந்து ஃபோன் பண்ணி பேசணுன்றது வந்து எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா உள்ளே வந்து இங்கே ஒரு சுச்சுவேஷன் நான் எல்லாரும் கூடயும் பேசி ஆகணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் இருக்கும். ஆனால் வெளியே போனதுக்கப்புறம் கண்டிப்பாக அவங்கவுங்க ஒரு ஒருத்தர் இதில் வந்து பிஸியாக இருப்பாங்க. ஸோ எங்கேயாவது பார்த்தா வந்து நம்ம பேசிக்கலாம் அப்படின்றத வந்து அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு லைக் ஜெஃப்ரி, நீ அண்ட் then Vijay Vishal இவங்க மூணு பேர்கிட்ட வந்து நான் நல்லா பேசுவேன் வெளியே வந்ததுக்கப்புறம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரயான் வந்து ஜாக்லின் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஜாக்லின் உடனே அவங்க அமைதியாக தான் இருக்காங்க. அண்ட் then Jacqueline வந்து உனக்கு கால் பண்ணாங்க அப்படின்னா லைக் இதுதான் ஃபோனுன்னு வச்சுக்கோ, இது வந்து ஜாக்லின் கால் பண்ணுறாங்க அப்படின்னா நீ அந்த ஃபோனை அப்படியே வச்சிருவ தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து வெளியே ஜாக் எப்படின்றது எனக்கு தெரியல, வெளியே அவங்க எனக்கு செட் ஆக மாட்டாங்க, இந்த மாதிரி சில்லியாக பண்ணிட்டு இருந்தாங்க வெளியும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து செட் ஆகாது அப்படின்றத வந்து டேட்டா டேரெக்டாக ஓப்பனாகவே சொல்கிறாங்க. ஸோ அவங்க முக்கியமாக சௌந்தர்யா வந்து வெளியே வந்தால் மூ மூணு பேர்கிட்ட வந்து பேசுவாங்க. Rayan and then Vijay Vishal Jeffrey இவங்க கூட வந்து நான் வந்து பேசுவேன் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ ஜாக்லினை ஏன் வந்து வெளியே போய் பேச மாட்டேன்றாங்க அப்படின்னா அவங்க வெளியே எப்படின்னு அவங்களுக்கு தெரியல அப்படின்றத வந்து முக்கியமாக சொல்கிறாங்க. வெளியே அவங்க கேரக்டர் வேறு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நானும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ரயான் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீ வந்து வெளியே வந்தால் ஜாக் எப்படி இருப்பாங்கன்னு எனக்கும் தெரியாது, ஸோ நானும் வந்து வெளியே எப்படி இருக்காங்கன்றதை பொறுத்து தான் வந்து நான் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ரயானும் வந்து சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி வெளியே போனால் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் வெளியே போனால் நீங்கள்லாம் டச்சில் இருப்பீங்களா அப்படின்ற ஒரு டாக் வந்து பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ்கிட்ட போயிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா கடைசி கட்டத்தோட சீசன் வந்துட்டோம் அப்படின்றனால எல்லாம் அடுத்த கட்ட விஷயங்களை வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys.